திராவிட மாடல் அரசு மக்களுக்கு என்ன செஞ்சாங்கன்னு தெரியுமா? முதல்வர் MK Stalin அவர்கள் என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா? அப்படின்னு எதை பத்தியுமே இன்னைக்கு நம்ம பேச போறதே கிடையாது. அதை தவிர்த்து மக்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மக்களுக்கு என்னென்ன விஷயங்கள் தமிழகத்துல நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற காமனான விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வணக்கம் and welcome to the show day to day with me DD. இன்னைக்கு தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? உண்மைதானே? பொதுவாகவே நம்ம பேசுறோம்னா நீங்க வந்து அந்த கட்சியை மட்டும் தான் குறை சொல்றீங்க, இந்த கட்சியை மட்டும் தான் இப்படி பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விமர்சனங்கள்லாம் வரும். சரி, ஓகே, இன்னைக்கு எந்த கட்சிக்கு நம்ம பாதகமாகவும் பேச போறதில்ல, சாதகமாகவும் பேச போறதில்ல. அதுக்கு பதிலா தமிழகத்துல மக்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கறதான் பேச போறோம். இன்னைக்கு சென்னை வண்டலூர்ல ஒரு தனியார் குழந்தைகள் காப்பகத்துல 18 மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் எழுந்திருக்கு. 18 மாணவிகளுக்கு அப்படிங்கிறது உண்மையாலுமே சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. இந்த வழக்குல தொடர்புடையதா சொல்லி இந்த காப்பகத்தினுடைய உரிமையாளரான அருள்தாஸ், அவருடைய பொண்ணு பிரியா மற்றும் டிரைவர் பழனி அப்படின்னு சொல்லப்படுற 3 பேர்த்த இன்னைக்கு கைது பண்ணிருக்காங்க. விசாரணையும் நடந்துகிட்டு இருக்கு. குழந்தைகள் நல அலுவலர்கிட்ட இந்த குழந்தைகள் எல்லாருமே தங்களுக்கு நடக்கிற விஷயத்த புகாரா தெரிவிச்சதுனாலதான் இந்த விஷயம் வெளிச்சத்துக்கே வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னை மாதிரியான ஒரு பெருநகரத்துல வண்டலூர்ல தனியார் குழந்தைகள் நல காப்பகத்துல ஒரு 18 மாணவிகளுக்கு இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறது கண்டிப்பா ஏத்துக்கவே முடியாத ஒரு சம்பவம் அப்படின்னு தான் சொல்லணும். டிடி, அரசு காப்பகம்னா தானே நம்ம கேள்வி கேட்கணும், தனியார் காப்பகம்னா நம்ம கேள்வி கேட்க கூடாதுல்ல அப்படின்னு சொல்லி இன்னும் சில ஊபிஸ் எல்லாருமே வருவாங்க. தனியார் காப்பகமோ அரசு காப்பகமோ பெண்கள் நல பாதுகாப்பு, குழந்தைகளுடைய பாதுகாப்புக்கு பொறுப்புன்னு சொன்னது யாரு? சரி சரி, நம்ம தான் எந்த கட்சியும் பாதகமா பேச மாட்டோம்னு சொல்லிட்டோம்ல. இப்ப அடுத்த ஒரு விஷயம், தூத்துக்குடியில ஒரு பர்டிகுலர் ஏரியாவில 100 நாட்களுக்கும் மேலாக குடிநீரே வரலன்னு சொல்லி அங்க இருக்கிற மக்கள் ரொம்பவும் அவதிக்கு ஆளாயிருக்காங்க. இந்த 100 நாட்களா சரியா குடிநீர் கிடைக்காததுனால அங்க இருக்க பம்பு செட்டுகள்ல பக்கத்துல இருக்கிற குழாய்கள்ல அந்த மாதிரி தண்ணி எடுத்திருக்காங்க. அந்த தண்ணியுமே ரொம்பவும் கலங்கமாகி ரொம்ப தூசு மிக்க ஒரு தண்ணியா இருந்திருக்கு. இந்த மாதிரியான தண்ணியை குடிக்கிறாங்க அப்படின்னா மஞ்சள் காமாலையா இருக்கட்டும், இல்ல வேற மாதிரியான தொற்றுகளா இருக்கட்டும், இது பரவறதுக்கான அபாயம் நிறையவே இருக்கு. 100 நாட்கள் ஆகியும் இன்னமும் குடிநீர் சரியா கிடைக்கலன்னு சொல்லி இப்பவும் ஒரு ஊரு பிரச்சனையில தான் இருக்கு. அதுவும் தூத்துக்குடிங்கிறப்போ நம்ம அக்கா கனிமொழி அக்காவோட தொகுதிங்கிறப்போ கண்டிப்பா இதெல்லாம் அவங்க கவனிச்சிருப்பாங்க. இருந்தாலும் எங்கேயோ ஒரு சில மிஸ்டேக் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ, நீ அப்படி வரியா?
தமிழக அரசு சார்பில் பள்ளி கல்வித்துறைக்கு மட்டும் நாங்க 40,000 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கோம், இன்னும் நிறைய ஆயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பள்ளி கல்வித்துறை அமைச்சரான அன்பில் மகேஷ் அவர்கள் நிறைய விஷயம் சொல்லிட்டு தான் இருக்காரு. ஆனா இப்போ திருப்பூர்ல ஒரு அரசு பள்ளியில பாத்துக்கிட்டோம் அப்படின்னா போதிய இடம் வசதி இல்லை அப்படிங்கிறதுனால பள்ளியினுடைய மொட்டை மாடியிலலாம் உட்காந்து வகுப்புகள் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஒரே ஒரு கிளாஸ்ல மட்டும் 150 ஸ்டூடெண்ட்ஸ் உட்காந்து படிக்கிறாங்க. இந்த கிளாஸ்ல பாடம் எடுத்தா பக்கத்து கிளாஸ் வரைக்கும் கேட்கும். இந்த மாதிரியான ஒரு லட்சணத்துலதான் ஸ்கூல் இருக்குன்றப்போ ஸ்டூடெண்ட்ஸ் நாங்களாம் எப்படி படிக்கிறதுன்னு சொல்லி மாணவர்களும் பெற்றோர்களும் வந்து புகார் தெரிவிச்சிருக்காங்க.
எதனால வந்து இந்த பள்ளியில வெளியில வந்து படிக்கிறாங்க?
சார், குழந்தைகள் கொஞ்சம் அட்மிஷன் அதிகமாக இருக்குது.
வகுப்பறைகள் கொஞ்சம் போதாமல் இருக்கு. இட பற்றாக்குறையினால இப்போ வகுப்பறை கட்டி கொடுக்க முடியாமல் இருக்கு. இப்போ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் எல்லாமே வந்திருக்கிறாங்க. இடம் விரைவில் வந்து சார்ட் அவுட் பண்ணிட்டாங்க. இடம் சார்ட் அவுட் பண்ணதி பெயர் மாற்றம் பண்ணி உடனடியாக வகுப்பறைகள் கட்டி மாணவர்களுக்கு கூடிய விரைவில் ஒரு தீர்வு வந்துரு. இப்போ பக்கத்துலேயே வந்து தொடக்க பள்ளி இருக்கிறதுனால அந்த தொடக்க பள்ளியில இடம் இருக்குது. அங்க ஒரு 4 வகுப்பறைகளை மாத்தி அதை சரி பண்ணிடுவோங்க. கூடிய விரைவில் அது சரி பண்ணிடுவோங்க சார்.
அதை தொடர்ந்து இதுக்கப்புறமேட்டுக்கு தான் அங்க வந்து விசாரணை நடத்த போறாங்க, அங்க வேணுன்ற விஷயத்தெல்லாம் செய்ய போறாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இப்போ பள்ளி கல்வித்துறைக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு மக்கள் எல்லாம் கேள்வி கேட்பாங்க. இன்னைக்கு TNPSC group 4 தேர்வு நடக்குது. நேத்து மதுரையில இந்த குரூப் 4க்கான வினாத்தாள்களை மொத்தமா ஒரு தனியார் பேருந்துல அனுப்பியிருக்காங்க. அந்த தனியார் பேருந்துக்கு சீல் வைக்கிறதுக்கு அவங்க பயன்படுத்தின ஒரு அற்புதமான பொருள் அப்படின்றது பாத்தீங்கன்னா A4 sheet. A4 ஷீட்டை அந்த கதவுல வந்து ஒட்டிட்டோம்னா சீல் வச்சதா கணக்கு, பேப்பர் வந்து ரொம்ப சேஃபா வந்துரும் அப்படிங்கிற மாதிரி. ஆனா இதை தொடர்ந்து நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் வந்துச்சு, எப்படி இந்த மாதிரி நீங்க கொஸ்டின் பேப்பர் அனுப்பலாம், அதுவும் குரூப் 4 எக்ஸாம்ன்றப்போ இவ்வளோ அசால்ட்டா எப்படி அனுப்பலாம் அப்படின்னு. இருந்தாலும் எந்த வினாத்தாள்களும் கசியவே இல்லை அப்படின்னு சொல்லி TNPSC சார்பில் விளக்கம் கொடுத்திருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் இன்னைக்கு திருநெல்வேலியில பாத்தீங்க அப்படின்னா இந்த குரூப் 4 எக்ஸாம் எழுத போன தேர்வர்கள் வந்து ஒரு 4 நிமிஷம் ஒரு 3 நிமிஷம் லேட்டா வந்துட்டாங்கன்னு சொல்லி கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நிறைய பேர் வாசல்ல நின்று அழுகிற அந்த வீடியோலாம் இப்ப வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு.
விட்டுட்டு போகலாம். இங்கே உட்காந்து இப்படி TNPSC group 4.
Okay, நீங்க சொல்ற மாதிரி எக்ஸாம்னா நம்ம முன்னாடியே ப்ரிப்பேர்டா போயிருக்கணும், நம்ம லேட்டா போனது நம்ம தப்புன்னு நிறைய பேர் கமெண்ட்ஸ் எல்லாம் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதே மாதிரியான சம்பவம் தான் நீட் தேர்வப்பையும் நடந்தது. மாணவர்கள் வந்து தாமதமா வந்துட்டாங்க அப்படிங்கிறப்போ நம்மளுடைய திராவிட மாடல் அரசு இதை வச்சே எந்த அளவுக்கு அரசியல் பண்ண முடியுமோ பண்ணாங்க. மாணவர்களை வந்து ஒன்றிய அரசு வஞ்சிக்குது, அவங்க வேணும்னே பண்றாங்க, தேர்வு எழுத லேட்டா வந்தா என்ன, இதெல்லாம் ஒரு விஷயமானு சொல்லி எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணாங்க. இப்போ TNPSC அப்படிங்கிறப்ப மட்டும் ஏன் வாயவே திறக்காம இருக்கீங்க?
என்ன நம்ம பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா.
எந்த ஒரு தேர்வா இருந்தாலுமே அதுக்கு நம்ம நேரத்துக்கு போகணும் அப்படிங்கிறது தான் விதி. அதை மீறினோம்னா யாரா இருந்தாலுமே இந்த மாதிரி சிரமப்படுவாங்க தான். ஆனா நீட் தேர்வுன்னு வரப்போ அங்க நீங்க வேற மாதிரி நடந்துகிட்டு இங்க மட்டும் சத்தமே இல்லாம இருக்கீங்களே, அது ஏன்ற கேள்விதான் இப்ப எல்லாருக்கும் எழுந்திருக்கு. நேத்தே நம்ம ஒரு விஷயம் பார்த்தோம். திருமலா பால் நிறுவனத்தின் மேலாளரான நவீன் வீட்டுல சடலமா கிடந்திருக்காங்க. அது கொலையா தற்கொலையா அப்படிங்கிறதுக்கான விசாரணை தான் இப்ப போய்கிட்டு இருக்கு. இதை தொடர்ந்து நேத்து தமிழகத்தின் முன்னாள் பாஜக மாநில தலைவரான annamalai அவர்கள் இதை பத்தி ஒரு எக்ஸ் தளத்துல பதிவு பண்ணியிருந்தாரு. அதாவது வீட்டுல கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில நைலான் கயிறால தூக்குல தொங்கி சடலமா மீட்கப்பட்ட ஒருத்தர், இதை எப்படி வந்து தற்கொலைன்னு சொல்ல முடியும்? இதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஏன்னா நவீன் அவர்கள் 44 கோடி ரூபாய் கிட்ட கையாடல் பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. ஆனா இதை கம்ப்ளைண்டாவே ஃபைல் பண்ணாம அவர்கிட்ட வந்து விசாரணை நடத்தியிருக்காங்க. இதை நடத்தினது கொளத்தூர் துணை ஆணையரான பாண்டியராஜன் அவர்கள் தான். இந்த விசாரணையை அவர் ஏன் நடத்தணும்? அதுவும் ப்ராப்பரா எஃப்ஐஆரோ கம்ப்ளைண்டோ எதுவுமே எடுத்துக்காம இவர் இறந்துட்டாருன்னு தெரிஞ்ச நிமிஷம் அவசர அவசரமா அவரை வந்து ஏன் பணியில இருந்து விடுப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகளை கேட்டு அவருடைய எக்ஸ் தளத்துல பதிவு பண்ணியிருந்தார். அதை தொடர்ந்து இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா இது வந்து முழுக்க முழுக்க தற்கொலை தான் அப்படின்னு சொல்லி காவல்துறை சார்பில் சொல்லியிருக்காங்க. உண்மையாலுமே இந்த கேஸ் ரொம்ப மர்மமா இருக்கு. இவ்வளவு விஷயங்கள் இருந்துமே இதை வந்து காவல்துறை மறைக்க பாக்குறாங்க. இவ்வளவு கேள்விகள் இருக்கு, இதுக்கு இன்னும் பதிலே வரப்படலன்னு இவ்வளவு விஷயங்களை கேட்டுமே காவல்துறையினர் சார்பில் காவல் ஆணையாளர் அருண் அவர்கள் சொல்றது, இல்ல நவீன் அவர்கள் இறந்து போனதுக்கு காரணம் தற்கொலை மட்டும்தான், இது கொலையே கிடையாது. அவருடைய செல்போனுக்கும் சரி இல்ல அவருடைய வீட்டுக்கும் கடைசியா எந்த நபரும் வரவே இல்லை, எந்த ஒரு த்ரெட்டன் காலும் வரவே இல்லை அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாண்டியராஜன் அவர்கள் இந்த மாதிரி முறையில்லாம விசாரணை நடத்தியிருக்க கூடாது, அதனாலதான் அவருக்கு வந்து பணி விடுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இருந்தாலுமே அவரு விசாரணை நடத்தினாரு அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு தகவலும் கிடையாது. யாரு முதல்ல இந்த 44 கோடி ரூபாய் காசை கையாடல் பண்ணியிருக்காரு நவீன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அவங்க கிட்டதான் முதற்கட்ட விசாரணை நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரியான தகவலும் சொல்லியிருக்காங்க. இப்போ பொதுவாவே எல்லாருக்கும் எழுற ஒரு டவுட் என்னவா இருக்கும் அப்படின்னா, கை கட்டப்பட்ட நிலையில ஒருத்தர் தூக்குல தொங்கியிருக்காரு அப்படிங்கிறப்போ அவரோட ரூம்லயுமே எந்த ஒரு சேருமே இல்லை அப்படிங்கிறப்போ திட்டவட்ட கொலை அப்படின்னு தெரிஞ்சாலுமே இதை தற்கொலை தான காவல்துறை சார்பில் இவ்வளவு உறுதியா சொல்றாங்கன்னா இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னைக்கு மதுரை மாநகராட்சியில 200 கோடி ரூபாய் வரி குறைப்பு ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அது கண்டிச்சு பாஜக சார்பில் பாஜகவினர் ஆர்ப்பாட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாஜகவினுடைய மாநில தலைவரான திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் இதுல பங்கேற்றிருக்காரு. சமீபத்துல பெருமளவுல பேசப்பட்ட விஷயம் தான் அகமதாபாத்ல நடந்த ஏர் இந்தியா விமான விபத்து. அதை தொடர்ந்து அந்த பிளாக் பாக்ஸை இந்தியாவில தான் இன்வெஸ்டிகேட் பண்ண போறாங்க அப்படிங்கிற தகவலும் வந்திருந்தது. இன்னைக்கு அதுல இன்னும் ஒரு சில தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த விமான விபத்து நடந்ததுக்கு முழு காரணம் இயந்திர கோளாறு மட்டும்தான். அதாவது பிளைட் டேக் ஆஃப் ஆகும்போது கடைசியா அந்த இரண்டு விமானிகளும் என்ன பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிற தகவல் வரைக்கும் வெளியாயிருக்கு. அதாவது ஒரு விமானி தன்னுடைய சக விமானி கிட்ட எரிபொருள் போற அந்த ஒரு பைப் லைனை ஏன் அடைச்சிங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இல்ல நான் எதுவுமே அடைக்கல அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற அந்த கான்வர்சேஷன் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம பிளைட் டேக் ஆஃப் ஆகும்போது அந்த எரிபொருள் போற இடம் தடைப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா மறுபடியும் அது வந்து ரிலீஸ் ஆனதுனால ஒரு இன்ஜின் மட்டும் வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு. இதனால மொத்தமா பிளைட் வந்து டேக் ஆஃப் ஆக முடியாம கீழே விழுந்து நொறுங்கி இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த தகவல் வெளியாயிருக்கு. இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே ரொம்பவும் ஃபேவரட்டான மறைந்த பாடலாசிரியர் திரு நா முத்துக்குமார் அவர்களுடைய பிறந்த நாள். ஸோ அவர் எழுதின பாடல்கள்லயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு எது? முக்கியமா எந்த ஒரு சில வரிகள் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் டு the ஹார்ட்டா இருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.